உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு 9:44 நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, 40 வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, 40 வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, 45 வயசு 50 வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில், கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில், அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் 29, 2025 சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில், ஒரு ஜாதகன் சாதிப்பதில், ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனைகளாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சியுடைய பலன்களை யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசிக்கு இந்த சிறப்பான விறுவிறுப்பான சிறந்த பலன்களை இன்னைக்கு சனிப்பெயர்ச்சியுடைய சிறந்த பலன்களாக, சிறந்த யோக பலன்களாக துல்லிதமாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு 3 4க்குரிய சனி பகவான் மூன்றாம் இடமான மகர ராசிக்கு அதிபதியும் நான்காம் இடமான மூல திரிகோண சனி பகவானின் மூல திரிகோண வீட்டின் கும்பராசிக்கு அதிபதியான மூல திரிகோண கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு 3 4க்குரிய சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு மீன ராசியில் குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைகிறார். இது விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குருவின் வீடு. ஆக பொதுவாக சனி பகவானுக்கு இந்த ஐந்தாம் இடம் ஏற்ற இடம் இல்லை என்றாலும் குருவின் வீட்டில், தனகாரகன் வீட்டில், குருவின் வீட்டில் மீன ராசியில், அதுவும் விருச்சிக ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக அமைவதால் நிச்சயமாக பல யோகத்தை உறுதியாக செய்யும். நல்ல தொழில் முன்னேற்றங்கள் செய்ய முதலீடு அனைத்துமே மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். செய்கிற தொழில் எல்லா தொழிலும் சிறந்து விளங்கும், அதில் சந்தேகமே இல்லை.
நல்ல வேலை தொழில் முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். பதவி வேலையில் ஏற்கனவே பதவியில் இருப்பவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொழில்கள் சிறந்து விளங்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கும். ஏனென்றால் ஐந்தாம் இடத்தில் ஏற்கனவே உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும்போது அந்த உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேருகிறார். இந்த சனி பெயர்ச்சி சனி சுக்கிரனோடு சேருகிறார். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசியில் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேரும் பொழுது இந்த ஐந்தாம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்கு நல்ல திருமண வாழ்க்கை, பேரும் புகழோடு நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுத்தும். நல்ல புத்திரஸ்தானம் கிடைக்கும். சொத்துக்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் கொட்டும். திடீர் யோகத்தை வருமானத்தை அள்ளி கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கி மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தலாம். மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்கி மிகப்பெரிய தொழில் அதிபராகலாம். அரசியலில் மிகப்பெரிய தலைவராகலாம். அரசியலில் மிகப்பெரிய தலைவர் பொறுப்பு கிடைக்கும். அமைச்சராகலாம். அமைச்சர் நிச்சயமாக அமைச்சராகக்கூடிய யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைச்சர் யோகமும் நிச்சயமாக உண்டு. தன்னை போல வீட்டில் வந்து கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு தான். ஆர்கிடெக்ட், இன்ஜினியரிங் ஒர்க், சினிமா துறை, கலைத்துறை, ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சி, ஒரு விஞ்ஞான ஆராய்ச்சியில் சாதிக்கலாம், கலைத்துறையில் சாதிக்கலாம். அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு, உலகமே உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நிலையில் ஏற்படும். ஒரு ஆராய்ச்சியில் சாதிக்கலாம், ஒரு சினிமா துறையில் சாதிக்கலாம், ஒரு அரசியல் நல்ல போஸ்ட்ல இருந்து எல்லாரும் ஊர் உலகமெல்லாம் அவரை உத்து பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல பேரும் புகழும் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். காசு பணம் கொட்டக்கூடிய யோகமாக அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனோடு அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில் மேலும் அங்கே சனி பகவான் சேரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக அமைகிறது. சரித்திரத்தில் இப்படி ஒரு யோகம் சிறப்பாக அமைவது ரொம்ப கடினம். பெயர்ச்சி ஆவது என்பது வழக்கம் போல 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை சனிபகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஆக உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து பெயர்ச்சி ஆவது என்பது இந்த வருடம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை விட முக்கியத்துவம் குருவின் வீட்டில் தனகார பல தனத்தை செல்வத்தை செய்த முதலீடாக இருந்தாலும் சரி, பூரிய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் நன்மைகளை ஏற்படுத்தி பல செல்வ யோகத்தை, பல தொழில் யோகத்தை, காசு பணம் கொட்டக்கூடிய பல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். எதுக்குமே கொடுத்து வைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் எல்லா யோகத்தையும் பெறக்கூடிய ஸ்தானத்தில் இந்த சனி பெயர்ச்சி அடைகிறார். சுக்கிரனோடு உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து பெயர்ச்சி அடைகிறார். அதுதான் மிக முக்கியம். குருவின் வீட்டில் பெயர்ச்சி அடைகிறார். அதாவது குரு எப்பயுமே யாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு கெடுதல் நினைக்க போறதில்லை. சேர்வாரோட சேர்ந்த சேர்ந்த புத்தி வரும்பாங்க. சனிபன் பாவி, பாவகிரகம் பாவி தான். அவர் போய் குருவின் வீட்டில் போகும்போது அப்போ இந்த குரு நல்லது செய்யக்கூடிய எண்ணத்தை இவருக்கும் வந்துடும். குரு என்னென்ன நல்லது செய்யணும் நினைக்க அது போல இவர் செஞ்சிருவார். சேர்வாரோட தான் சேர்ந்த புத்தி வரும். ஆக கடுமையான பாவியாக இருந்தால் நல்லது செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு போகும்போது கண்டிப்பாக பல யோகத்தை ஏற்படுத்துவார், அதில் சந்தேகமே இல்லை. ஆக சட்டத்துறை சிறந்த வழக்கறிஞராக இருந்தவருக்கு நீதிபதி போஸ்ட் கிடைக்கும். நல்ல வழக்கறிஞராகலாம் ஏற்கனவே வழக்கறிஞராக இருந்தவர்களுக்கு நீதிபதி போஸ்ட் கிடைக்கும். புகழ். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக இருந்திருப்பார். அவருக்கு நீதிபதி போஸ்ட் கிடைக்கும். சமூகத்தில் சிறந்த பதவி, சமூகத்தில் சிறந்த பதவி கிடைக்கும். மற்ற எல்லாமே சரியாக தான் இருக்கும், அதில் வந்து சந்தேகமே இல்லை, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய நிலையில் கண்டிப்பாக ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானம் அது பொதுவாக என்ன, அதில் என்ன ஒரு பலன் சற்று வேதனையாக இருக்குன்னா, சொந்த மண்ணில் இருக்க முடியாது. சிலருக்கு வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் சனி உட்கார்ந்துட்டாருன்னா சொந்த மண்ணில் இருக்க முடியாத நிலை ஏற்படும். பிள்ளைகள் சிலருக்கு, எல்லாருக்குமே இல்லை, சிலருக்கு பிள்ளைகளோடு சேர்ந்து வாழ முடியாத, மனைவியோடு சேர்ந்து வாழ முடியாத நிலை ஏற்படும். திருமண தடை, சிலருக்கு திருமண தடை, புத்திர தடை, இதெல்லாம் கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் தோஷம்தான். திருமண தடை, ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தால், ஆனால் சுக்கிரன் இருக்கிறனால அந்த அதிகமாக அந்த பாதிப்பு வராது. சுக்கிரன் இணைந்து இருக்கக்கூடிய காலங்களில் அந்த பாதிப்பு அதிகமாக வர்றதுல போய் ஐந்தாம் இடத்தில் திருமண தடை ஏற்படும், புத்திர தடை ஏற்படுத்தும். புரிஞ்சுட்டீங்களா? இதெல்லாம் அது சொந்த மண்ணில் இருக்க முடியாத, ஏற்கனவே திடீர்னு உத்தியோகத்தை வந்து மாற்றி வேறு இடத்துக்கு அனுப்பி விட்டுருவாங்க, அதுவும் ஏற்படுறதுக்கு உண்டு. ஆக மொத்தத்தில் விருச்சக ராசிக்கு கிட்டத்தட்ட 80% சிறப்பான பலன்கள் உறுதியாக உண்டு. அதில் வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். நிறைய ஜாதகத்தை எங்கே உங்களை மாதிரி நிறைய ஜோசியரை பார்த்துட்டு என்னங்க உண்மை நடக்க மாட்டேங்குது. சரி, இப்போ நான் ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு முதல்ல வந்து ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கும், இல்லாட்டி ஜோசியர் தப்பாக இருக்கணும். ஏன்னா இது எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக இறைவன் படைத்த அந்த ஜோதிட சாஸ்திரம் எப்படி பொய்யாகும்? அதை கணிச்சு சொல்றதுதான் தப்பு இருக்கு. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலைன்னா உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கலாம். இதுதான் உண்மை. ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உங்கள் ஜாதகத்தை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. இங்கே தவறு வரவே கூடாது. இங்கே சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெல்ல தெளிவான பலன்களை, துல்லியமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.